ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு கீரை கடைசல் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே.
நான் எங்கள் போகலாம்.
குடும்பத்தில் ஒரு மூணு பேருக்கு போட்டிருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. அதை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ அதில் லேசாக ஒரு அரை சொம்பு தண்ணி வச்சுக்கலாம், ஒரு கால் சொம்பு தண்ணின்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு பல் சின்ன சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். பூண்டு, வெங்காயம், தக்காளி. கொஞ்சம் பூண்டோட த வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லா கீரை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஆறு மிளகா போடுறது ரொம்ப காரம் ஜாஸ்தி தான். ஒரு ஒரு மிளகா கூட குறைச்சிடலாம். காரம் அதிகமாக இருந்தால் நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக இருக்கிற மிளகா வந்து பச்சை மிளகா அதிகமாக போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு அஞ்சு மிளகா போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போடுறேன். அவ்வளோதான். இது இதை நம்ம வந்து ஒரு மூணு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டு மூணு விசில் வச்சு நான் இப்படி தான் செய்வேன். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் ப்ராசஸ் ஜாஸ்தி மாதிரி தான் தெரியும், ஆனால் நல்லா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குக்கரை மூடிட்டேன். விசில் வந்த பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கீரையை கழுவிக்கலாம். பருப்பு வெந்துட்டுருக்குது. கீரையை கழுவிட்டு இதை வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, சத்து மொத்தம் தண்ணியிலே போயிடும். அந்த கீரை முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அதை வேகணும். வேகிறதுக்காக திட்டமாக நம்ம மிச்சம் ரொம்ப தண்ணி ஊற்றினாலும் கீரை தண்ணி ஆகிடும். அதனால் திட்டமாக தண்ணி ஊற்றி அது முழுகிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. அது ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் வெந்துடும். ஒரு பெரிய நெல்லிக்காய் விட கொஞ்சம் பெரிய சைஸில் புளி எடுத்துருக்கிறேன். எனக்கு இந்த அளவு புளியே ஜாஸ்தி தான். பத்தும் பத்தாதுன்னு திரும்பி பண்ண முடியாது. அது தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டோன்னு இதை நம்ம தாளித்து புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்திருக்கு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்தில் வெந்துடும். பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். பருப்பு கீரை ரொம்ப சீக்கிரம், கீரைலாம் ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். முத்தலாக இருந்தால் தான் வேக கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து கீரையை தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு காஞ்ச மிளகா எடுத்துக்கிறேன். அதுலேருந்து விதையை எடுத்துடுறேன். விதையை நீக்கிட்டு அதில் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புளி கரைச்சி ஊற்றிட்டேன். இது நல்லா கொதித்து பச்சை வாசனை போய் நல்லா வந்து இந்த புளி குழம்பு மாதிரி கொதித்து வந்தோடனே நிறுத்திடலாம் நம்ம.
இப்போ கீரை வந்துச்சு, முக்கால்வாசி வந்துச்சு, இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். பாருங்கள், அவ்வளோதான். புளி நல்லா கொதித்து சுண்டி வந்துச்சு பாருங்கள், அவ்வளோதான். இதை வந்து நம்ம கொதிக்க வச்சு நிறுத்திட்டு பருப்பு கடைஞ்சிட்டு இதை சேர்த்துக்கலாம். இந்த கீரை நல்லா வெந்துடுச்சு, அவ்வளோதான். இது பாருங்கள், கலரும் மாறிடுச்சு, நல்லா வெந்து வந்துடுச்சு. இதே தண்ணி பாருங்கள் நிறைய இருக்குது, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட கம்மியாக வச்சிடலாம். ஏன்னா அந்த தண்ணி வந்து நம்ம கீரையில் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சத்து இல்லைன்னா அந்த தண்ணியிலே வேஸ்ட்டாக போய்டும். அவ்வளோதான். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு நம்ம கடைஞ்சிக்க வேண்டியது தான். இப்போ வந்து பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து தனியாக மிளகா மட்டும் எடுத்து போட்டுக்கிறேன். காரம் அதிகமாக இருக்கும் போல் தெரியுது. இந்த கல் சட்டியில் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு மிளகா மட்டும் நான் முதல்ல கடையிறேன். காரம் பத்தலைன்னா நான் போட்டு நாலு அஞ்சு மிளகால மிச்சம் மிளகா எடுத்து போட்டுக்கிறேன். இது பச்சை மிளகா கடைஞ்சாச்சு, கீரையை அதில் சேர்த்துக்கிறேன். இது வந்து கீரையை கடைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், கீரை நல்லா சூப்பராக கடைஞ்சாச்சு. நல்லா ஒரு எண்பது பர்சன்ட் கடைஞ்சிருக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் வெங்காயம், தக்காளி, பருப்பு வேக வச்சு அதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே மொத்தமாக ஒன்றா கடைஞ்சிட்டு நம்ம வந்து தாளித்து வச்சுருக்கோம் பாருங்கள். தாளித்து புளி கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். அதை எடுத்து இதில் கொட்டி குக்கரில் எடுத்து ஊற்றி சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா நம்ம பச்சை தண்ணி இதில் எதுவுமே ஊற்றலை. தண்ணி நம்ம வேணும்னா அந்த பருப்பு வேக வச்ச தண்ணி, கீரை வேக வச்ச தண்ணி, இது ரெண்டு தான் நம்ம அதில் சேர்க்க போகிறோம். அதனால் ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம். ரொம்ப கொதிச்சதுன்னா கீரை அதை பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலரே மாறிடும் கொதிச்சதுன்னா. அதனால் கொதிக்கிறது ஏற்கனவே கொதிச்சு நல்லா வெந்துடுச்சு. ஆனால் நம்ம திருப்பி கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான், கடைஞ்சாச்சு. இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு பருப்பு வச்ச தண்ணி இருக்குது, அதை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இதிலே போட்டு சும்மா ரெண்டு கடை, அவ்வளோதான். கொஞ்சோண்டு கடைஞ்சிட்டோமா அந்த உப்பு வந்து கரைஞ்சிரும். அவ்வளோதான், கரைஞ்சிச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து நம்ம கீரை வேக வச்ச தண்ணி எடுத்து நம்ம தேவையான அளவு தண்ணி அதில் ஊற்றிக்க போகிறோம். லேசாக கொஞ்சமாக, ரொம்ப தண்ணியாக தான் நல்லா இருக்காது, அவ்வளோதான், கொஞ்சோண்டு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்ம தாளித்து புளி கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அதில் நான் வந்து பாதி பேஸ்ட்டு தான் போடுறேன் அந்த கொதிச்சதை. ஏன்னா நம்ம புளிப்பு அதிகமாச்சுன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டு நான் கலக்கிட்டு எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சரியாக இருக்குன்னா அப்படியே விட்டுற வேண்டியது தான். இதில் புளிப்பு பத்தலைன்னா கொஞ்சம் புளிப்பு கொதிக்க வச்சதை எடுத்து நம்ம போட்டுக்கணும். பச்சை மிளகா தனியாக எடுத்து வச்சோம் பாருங்கள், அது வேணும்னா அதை எடுத்து சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். சிலர் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, சிலர் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, சிலர் திட்டமாக சாப்பிடுவாங்க. நாங்கள் திட்டமாக சாப்பிடுவோம். பச்சை பசேல்னு கீரை ரெடி ஆயிடுச்சு. நான் உப்பு பார்த்துட்டேன், காரம் பார்த்துட்டேன், புளிப்பும் பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது நான் போட்ட அளவே. இப்போ வந்து இதுக்கு சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு பொடி மாஸ் செய்ய போகிறோம், அதை பார்க்கலாம். நம்ம வந்து கீரைக்கு இப்போ வந்து சைட் டிஷ் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு வந்து பொடியாக ந நறுக்கி வச்சுருக்கேன் பொடி மாஸ் பண்ணுறதுக்காக.
ஒரு நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், எனக்கு போதும் இது. உங்களுக்கு எவ்வளோ மூணு வேணுமோ நாலு வேணுமோ இதை பொடியாக நறுக்கிட்டு முதல்லயே நமக்கு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நறுக்கணும். நறுக்கிட்ட பிறகு அதில் ஒரு மாதிரி பால் மாதிரி வரும். அதை நம்ம தண்ணியில் கொட்டி நல்லா அதை கழுவி எடுத்துட்டோம்னா நல்லா பிரி பிரியாக பிரிஞ்சு வரும்னா ஒன்று ஒன்றா ஒட்டிக்கும். இப்போ இந்த நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். நான் தாளிக்க மாட்டேன், அப்படியே தான் போடுவேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது காஞ்சிச்சு. இதை உருளைக்கிழங்கு சேர்த்துட்டேன். இதிலே உப்பு சேர்த்து ரெண்டு பரட்டு பரட்டிட்டு தேவையான அளவு மிளகாத்தூள் போடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா ஒரு கலரு கலரி மொத்தம் ஈவனாக உப்பு வந்து மொத்தமாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் நல்லா சுருக்குன்னு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்துக்குங்க. இதுவே எங்கள் வீ எங்களுக்கு காரம் ஜாஸ்தி தான். சும்மா லேசாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம தண்ணி லேசாக தொளிச்சா மாதிரி தொளிச்சா மாதிரி தான். நம்ம வந்து தொக்குலாம் பண்ணுற மாதிரி நிறைய தண்ணி போடக்கூடாது, பெசறின மாதிரி ஆகிடும். அதனால் வந்து லேசாக பெரட்டிட்டு தண்ணி தொளிச்ச மாதிரி தொளிச்சு விடணும். ஒரு ஒரு கை தண்ணி எடுத்து அவ்வளோதான். இன்னும் கொஞ்சோண்டு போட்டுட்டு இது நல்லா ஒரு கலரு கலரி உப்பு காரம் பார்த்துங்க. இந்த நேரத்தில் பார்த்துட்டு உப்பு அதிகமாக இருக்கா காரம் கம்மியாக இருக்கா எல்லாம் சரியாக பார்த்துட்டு அவ்வளோதான். இதோட நம்ம ஃபஸ்ட் டைம் போடுற உப்பு காரமே சரியாக இருந்தால் விட்டுடுங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நான் தட்டை போட்டு மூடிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம். ஆனால் சிம்மில் தான் இருக்கணும், ஃபாஸ்ட்டில் இருந்தால் அடி பிடிச்சிக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு கொஞ்சம் நேரம் திறந்து திறந்து பார்த்து அதை நல்லா பரட்டி பரட்டி விடணும். ஒரே இடத்துல நின்று ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வெந்திருக்காது. பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு நான் ஊற்றின எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அது நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். அடி பிடிச்சும் அதை அடி பிடிக்காமல் வருது. கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் ஆச்சு, நான் பரட்டி விடுறேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் நல்லா சுக்காவாக வேணால் டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம், வேணான்னா அதோட இறக்கலாம். இப்போ உங்களுக்கு காரம் உப்பு பார்த்து சரியாக இருக்குதுன்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் வெந்த பிறகு உங்களுக்கு ரொம்ப டீப் ஃப்ரை வேணும்னா பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டில் வச்சு அப்போ நம்ம க கைவிடாமல் கலரினே இருந்தோன்னா நல்லா வந்து நல்லா சுக்காவாக வரும். இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பொடி மாஸ் ரெடி ஆகிடும். இந்த அடி லேயர் பிடிச்சதுன்னா காந்த வாசனை வந்துடும். காந்த வாசனை வராமல் பார்த்துக்கணும். வந்து உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துச்சு, நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான், இறக்கிடலாம். எப்படி தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு பாருங்கள். சாதம், கீரை, உருளைக்கிழங்கு பொடி மாஸ் இன்றைக்கி டுடே லன்ச் எங்கள் வீட்டில் ரெடியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.